வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இலவச வேளாண் மின் கட்டணத்திற்காக போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் வீர மரணமடைந்த முத்துக்குமாரசாமி, சுப்பையன் ஆகியோரது நினைவு ஸ்தூபிக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாநில பொருளாளர் KKC Balu அவர்கள் தலைமையில் நிர்வாகிகள் நினைவஞ்சலி செலுத்தினர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் இளங்கோ அவர்கள் தலைமையில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் முன்னிலையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கோவை மாவட்டம் இருகூர் புக்ரா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் திறப்பு விழா நிகழ்ச்சியில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். டெக் சூப்பர் ஸ்டார் என்ற பிரபல யூடியூபர் சுதர்ஷன் மற்றும் அவரது தாய் தந்தை மீது வரதட்சணை கொடுமை வழக்கு. மருத்துவரான காதல் மனைவியிடம் 10 லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக 4 பிரிவுகளில் வழக்கு பதிந்து போலீஸ் விசாரணை. கார் விபத்தில் உயிரிழந்த கால்பந்து வீரர் டியோகோ ஜோட்டா மற்றும் சகோதரர் உடலுக்கு இறுதி அஞ்சலி. போர்ச்சுகல் பிரதமர் மற்றும் ஏராளமான கால்பந்து வீரர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை. திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழக்கு நிகழ்வுகளை ஒருங்கிணைக்க 3 IAS அதிகாரிகள் நியமனம். பக்தர்களின் வசதிக்காக 3 இடங்களில் பேருந்து நிலையங்கள் அமைப்பு. 6000 போலீசார் பாதுகாப்பு என அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. பூமியை வெப்பமயமாக்கும் மீத்தேன் வாயு வெளியேற்றத்தை கண்காணிக்க அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் திடீர் மாயம். $88 மில்லியன் மதிப்புள்ள செயற்கைக்கோளிலிருந்து கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக தகவல். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 43,000 கன அடியிலிருந்து 50,000 கன அடியாக அதிகரிப்பு. ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் 11வது நாளாக அருவிகளில் குளிக்க தடை. ஜூன் 2024 முதல் ஜூன் 2025 வரை 17,702 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு நிர்ணயித்த இலக்கை 7 மாதங்களுக்கு முன்பாகவே எட்டியுள்ளது TNPSC. மேலும் தற்போது 2,500க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப தேர்வு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அறிக்கையில் தெரிவிப்பு. 17,595 காலி பணியிடங்கள் 2026 ஜனவரிக்குள் நிரப்பப்படும் என சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் ஒவ்வொரு வாரமும் 7,000 வீரர்கள் வரை கொல்லப்படுவதாக அதிபர் ட்ரம்ப் வேதனை. மற்ற நாடுகளை விட ரஷ்யா மீது கடுமையாக இருப்பதாகவும் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அனுப்புவது குறித்து பேசியதாகவும் அதிபர் ட்ரம்ப் தெரிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.